வணக்கம். இன்னைக்கு வீடியோல மீன ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலனையும் குரு பெயர்ச்சி பலனையும் ஒரே வீடியோல பார்க்கிறோம். தமிழ் புத்தாண்டுங்கிறது சித்திரை ஒண்ணு, குரு பெயர்ச்சி சித்திரை பதினெட்டு, இங்கிலீஷ்ல மே மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சி நிகழுது. அதனால இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரே வீடியோல போடுறோம். இந்த குரோதி வருடத்துல எந்த ஒரு பெரிய கிரக பெயர்ச்சியும், அதாவது ராகு கேதுவோ சனியோ இந்த வருஷத்துல பெயர்ச்சியே கிடையாது. குரு பெயர்ச்சி மட்டும்தான் வருஷ தொடக்கத்திலேயே நடந்துருது. இப்போ நம்ம போடுற வீடியோல வெறுமன குரு பெயர்ச்சியை மட்டும் வச்சு போடுறதில்ல. உங்க ராசியில இருக்கிற ராகு, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கும் கேது, உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான், உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு செல்ல போகும் குரு பகவான், இதை வச்சுதான் போடுறோம். அதே மாதிரி சனியின் மூணு ஏழு பத்தாம் பார்வை, குருவின் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும், எந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற எல்லாத்தையும் சேர்த்துதான் உங்களுக்கு ஒரே வீடியோவை நம்ம போடுறதுனால இந்த வீடியோ உங்களுக்கு இந்த வருஷம் பூராமே நீங்க பார்க்கலாம். மீன ராசிங்கிறது கடைசி ராசி. கடைசி ராசியா இருந்தாலும் நல்ல பலன்களை பெறுவதில் இந்த வருடத்தில் முதன்மையாக இருக்கக்கூடியது மீன ராசி. கடைசியா இருக்கிறதுனால இவ்வளவு பொறுமையா ஒவ்வொரு வீடியோவும் போடும்பொழுது நம்மளது இத்தனாவது வீடியோ, அடுத்தது நம்மளது அஞ்சு, இன்னும் நாலு வீடியோ இருக்கு, மூணுன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. உங்களோட பொறுமைக்கு என்னோட நன்றியையும் என்னோட தனிப்பட்ட பாராட்டையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். மீன ராசி அப்படிங்கிறது பூரட்டாதி நாலாம் பாதம், உத்தரட்டாதி ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் பாதம், ரேவதி நட்சத்திரத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் பாதத்தை கொண்டது. இதுல பூரட்டாதிங்கிறது குருவின் நட்சத்திரம், உத்தரட்டாதிங்கிறது சனியின் நட்சத்திரம், ரேவதிங்கிறது புதனின் நட்சத்திரம். இந்த மீன ராசியின் அதிபதி குரு பகவான். இங்கே உச்சம் பெறுவது சுக்கிரன், இங்கே நீச்சம் பெறுவது புதன். இன்னொன்னு, இந்த குரு பெயர்ச்சியை அதிகமா விரும்பி காத்துக்கிட்டு இருக்கிறதுல ரெண்டு ராசிக்காரங்க தான் டாப்ல இருப்பாங்க. ஒன்னு தனுசு ராசி, இன்னொன்னு மீனம். காரணம், உங்க ராசி அதிபதி குரு. அப்ப இந்த குரு பெயர்ச்சி அதிகப்படியாக உங்க வாழ்க்கையில மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. ஏன்னா குருவிற்கும் சனிக்கும் மூன்று பார்வை இருக்கு, செவ்வாய்க்கும் மூன்று பார்வை இருக்கு. ஆனால் குருவும் சனியும் நீண்ட கால கிரகங்கள். குரு வருஷத்துக்கு ஒரு தடவையும் சனி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவையும் பயிற்சி ஆகக்கூடியவங்க. அப்ப அவர்களோட பார்வை தான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை எப்பவுமே ஏற்படுத்தும். அப்ப அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி தான் உங்களோட பெரும்பாலான நாட்களை தீர்மானிக்கக்கூடியது. இவ்வளவு நாள் இரண்டாம் இடத்தில் இருந்த குரு, அதாவது மேசராசியில் இருந்த குரு, இந்த சித்திரை பதினெட்டாம் தேதியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசிங்கிறது சுக்கிரனோட வீடு, மூணாம் இடம். இப்ப மூணாம் இடத்திலிருந்து குரு தன்னுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். குரு லாபஸ்தானத்தை பார்க்கிறார். குருதான் தனகாரகன். அப்போ தனகாரகனான குருவும் உங்கள் ராசி அதிபதியுமான குரு பகவான், உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதியுமான குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கிறார். இதை விட சிறந்த அமைப்பு தொழில், வியாபாரம், வேலையில இருக்கிறவங்களுக்கு இருக்கவே முடியாது. போன குரு பெயர்ச்சியை விட இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இன்னும் கூடுதல் பலன் தரும். காரணம், தொழில்காரகன் உங்களுக்கு குரு, தனகாரகன் குரு, பதினோராம் இடத்தை பார்க்கிறார். ராசி அதிபதியும் குரு. அப்ப அவர் பதினோராம் இடத்தை பார்க்கிறார்னா தொழில் வழியாகவும் காசு வரும், வியாபாரத்தின் வழியாகவும் காசு வரும், வேலையிலையும் நிம்மதி கிடைக்கும், விரும்பிய பதவி உயர்வு, இடமாற்றம், சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்க மனசுக்கு பிடிச்ச வேலையை தேர்ந்தெடுத்து அதுல போய் வேலை செய்யறதுக்கான அமைப்பும் கிடைக்கும். வெளிநாடு போற அமைப்பும் ஏற்படும். இந்த ஆண்டின் இறுதியில் குரோதி வருடத்தோட கடைசியில, அதாவது பிப்ரவரி மார்ச் மாசத்துல நீங்க வெளிநாட்டு வேலைக்கு போலாம், வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யலாம். அந்த மாதிரியான அமைப்பையும் இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். குருவும் சரி, ராகு கேதுவும் சரி, சிறப்பான இடத்துல இருக்கிறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும். குரு பகவான் சுக்கிரனின் வீட்டில் இருக்கிறார் இந்த ஒரு வருஷம் பூரா. சுக்கிரன் என்பவரும் பணத்தை குறிக்கக்கூடியவர், குரு என்பவரும் பணத்தை குறிக்கக்கூடியவர். சின்ன வித்தியாசம்தான். சுக்கிரன் நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாயை குறிப்பார். குரு லட்சம் கோடியை குறிக்கக்கூடியவர். ஆனா மொத்தத்துல இந்த ரெண்டு கிரகமுமே பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். இரண்டு கிரகமுமே இயற்கை சுப கிரகம். அப்ப ரொம்ப அருமையான பலன்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அப்ப குரு வந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ மீன ராசிக்கு திருமண யோகம் உள்ள வருஷம் இது. தொழில்ல பார்ட்னரை சேர்த்தலாம். பார்ட்னரோடு பிரச்சனை இருந்தா போயிடும். ஏற்கனவே திருமணம் ஆனவர்கள், குடும்பத்துல இருக்கிறவர்கள் பிரச்சனையினால பிரிஞ்சிருந்தீங்கன்னா கோர்ட்டுல விவாகரத்து வழக்கு நடந்தா சுமூகமாக முடிவுக்கு வரும். அந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுனால என்ன ஆகும்? யோகஸ்தானத்தை குரு பார்த்தால் நிச்சயமாக பண வரவு செலவுகளில் இருந்த சிக்கல் நீங்கிரும். பண வரவு செலவுகள்னால நீங்க நீதிமன்றம் படியேறிட்டு இருந்தீங்கன்னா அது போயிடும். அதே மாதிரி பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறது. பதினோராம் இடம் லாபஸ்தானம் மட்டுமில்ல, ஆசை நிறைவேறும் இடம். அந்த இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப நிச்சயமாக லாபத்தின் அளவு பன்மடங்கு உயரும். சனி பனிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார், விரயஸ்தானத்தில்.
இன்னொன்னு, மீன ராசிக்கு ஏழரை சனியில இப்போ விரயச்சனி. அப்ப என்ன நடக்கும்? கண்டிப்பாக ஏழரை சனியின் பாதிப்பு இருக்கும். ஆனால் குரு இப்பொழுது இருப்பதால் இந்த ஒரு வருடமும் சனியின் தாக்கம் உங்களுக்கு குறைவாக இருக்கும். ஏன்னா சனிதான் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியும், அவர் விரயஸ்தானத்துல இருக்கார், குரு லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப லாபத்தை குரு கொடுப்பார், லாபஸ்தானாதிபதி அதிலிருந்து செலவுகளை செய்வார். அப்போ செலவு வருது, விரயம் வருது அப்படின்னா அதை எதிர்கொள்வதற்கு, அதை சமாளிக்கிறதுக்கு போதுமான காசும் வரும். இதுதான் ரொம்ப அருமையான அமைப்பு. நிறைய ராசிக்கு விரயம் மட்டும் நடக்கும். அப்ப பணம் வரத்துக்கு வழி தெரியாம அப்படியே அவங்க வந்து கண்மொழி புதுங்கி நிற்பாங்க. ஆனால் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியும் விரயஸ்தானாதிபதியும் சனியே. அப்ப அவர் விரயஸ்தானத்துல இருக்கிறனால லாபத்தை கொடுத்து விரயத்தை கொடுப்பார். இந்த சூட்சுமம் தான் ரொம்ப முக்கியம் மீன ராசிக்கு இப்ப. அப்ப விரயஸ்தானத்துல சனி இருக்கிறது ரொம்ப மோசமான பலனை இப்ப தராது. ஏன்னா குரு பதினொன்னு பாக்குது, அதனால ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த குரு பெயர்ச்சி, இந்த சனி, இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது விவசாயிக்கு எப்படி இருக்கும் மீனராசியில இருக்கிறவங்களுக்கு அப்படின்னா, நீங்க எந்த ஒரு பயிரை வந்து நீங்க உற்பத்தி செய்யணும், எந்த ஒரு பயிரையும் நீங்க வந்து உங்களோட தோட்டத்துல பயிரிடணும், உங்க விவசாய நிலத்துல நீங்க வயல்ல பயிரிடணும்னா தேவையான விதை, உரம், பூச்சிக்கொல்லி மருந்து, அதுக்கு தேவையான அந்த இடுபொருள்களை எல்லாம் வாங்கி வச்சுட்டு தான் நீங்க வந்து எந்த ஒரு பயிரையும் சாகுபடியை தொடங்கணும். பன்னீர்லாம் கிடைச்சிடும் வாங்கிக்கலாம்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வருஷம் இருக்கக்கூடிய கிரக அமைப்புல உரமோ பூச்சிக்கொல்லி மருந்தோ கிடைக்காம உங்க பயிர் வந்து பாதியில நின்றும், வளர்ச்சி பாதியில தடைப்பட்டுடும். பயிர் வந்து எப்பவுமே விளைச்சல் வர நேரத்துல சரியான பூச்சிக்கொல்லி மருந்துகளையோ சரியான உரங்களையோ நம்ம பயன்படுத்தல, தண்ணி பாய்ச்சலைன்னா சிக்கல் வந்துடும். அப்போ விவசாயத்துல தயார்படுத்திக்கிட்டு நீங்க விவசாயத்துல ஈடுபடணும். இந்த ஒன்னை தவிர வேற எந்த நெகட்டிவுமே விவசாயிக்கு இருக்காது. காரணம் என்னன்னா, சுக்கிரன் வீட்டுல குரு இருக்கிறதுனால மழை பொழிவு நிச்சயமாக போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமா இருக்கும். இது நான் எல்லா வீடியோவிலையும் சொல்லியிருக்கேன். அப்ப உறுதியாக மழையின் அளவு அதிகமா இருக்கும், போன வருஷத்தை ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். இன்னொன்னு, விவசாயிகளுக்கு எப்பவுமே நான் சொல்றது ஒரு முக்கிய அறிவிப்புன்னு நான் சொல்லுவேன். என்னன்னா, நீங்க விளைவிக்கக்கூடிய அரிசியோ இல்ல கம்போ சோளமோ கேழ்வரகு எந்த சிறுதானியமா இருக்கலாம், அந்த சிறுதானியத்தை பயன்படுத்தி ஒரு உருண்டை செய்றீங்க, அல்லது மாவு அரைச்சு விற்கிறீங்க, இல்ல ஒரு நெல்லிக்காயை வந்து தேன் நெல்லியா பண்ணி விற்கிறீங்க, இல்ல மாம்பழத்துல ஒரு ஜாம் பண்ணி விற்கிறீங்க, இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் சரி, அது வேளாண் பொருளா இருக்கணும், விவசாய பொருளா இருக்கணும். அதை வந்து நீங்க நம்ம சேனல்லையே நீங்க வந்து வீடியோல வெளியிடலாம், விளம்பரப்படுத்தலாம். உங்க பொருளை நானே சொல்லுவேன், உங்க நம்பரையே நேரடியா நம்ம வீடியோல கொடுத்துருவோம். நீங்க வீடியோ மாதிரி எடுத்து அனுப்பணும்னாலும் முப்பது செகண்டுக்குள்ள வர மாதிரி நீங்க அனுப்புனீங்கன்னா அதையும் நம்ம நம்மளோட வீடியோல போட்டுருவோம். நம்ம சேனல் வந்து உலக அளவுல எவ்வளவோ பேர் பாக்குறாங்க. அப்ப எவ்வளவோ பேர் பார்க்கும்போது இடைத்தரகர் இல்லாம நீங்க நேரடியா உங்க பொருளை விற்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுல வந்து என்ன மாதிரி பொருள்லாம் வரும், இந்த என்னோட பொருள்லாம் இதுல வருமா அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஆபீஸ்ல உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை சொல்லுவாங்க. சரி, அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் இந்த குரு பெயர்ச்சியும் சரி குரோதி வருடமும் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல்வாதிகளுக்கு நிச்சயமாக சிறந்த வருடமாக இருக்கும். தொட்டது துலங்கும் வருடமாக இருக்கும். ஒரே ஒரு விஷயம்தான், எங்கேயுமே எதையுமே பேசும் பொழுதும் சரி செயல்படுத்தும் போதும் அதுல கூடுதல் கவனமாக இருக்கணும். யாரோ ஒருத்தர் பார்த்துக்குவாங்க, நம்ம வேலையை கொடுத்துட்டோம், அவன் நம்மளோட அசிஸ்டன்ட் தானே அல்லது நம்ம தொண்டன் தானே, எப்படியும் செஞ்சிருவான்னா நீங்க நினைச்ச மாதிரி செய்ய மாட்டான். நீங்க நினைச்சது ஒன்னா இருக்கும், அவர் செய்யறது ஒன்னா இருக்கும். அதனால தேவையில்லாத மன உளைச்சலும் பண விரயமும் நேர விரயமும் ஏற்பட்டுரும். அப்ப அதனால எந்த ஒரு வேலையை உங்கள் தொண்டரிடமோ அல்லது உங்கள் அமைப்புல உங்களுக்கு கீழே இருக்கிற நபர்கள்கிட்டயோ ஒப்படைத்தால் அதை நீங்க எப்பவும் மானிட்டர் பண்ணிட்டே இருக்கணும். அந்த மாதிரி மட்டும் நீங்க கேர் பண்ணி நடந்துகிட்டா அரசியல்ல நீங்க இன்னொரு ரவுண்ட் வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். குரு பெயர்ச்சியும் அதுக்கு உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். சரி, கலைத்துறை எப்படி இருக்கும்? கலைத்துறைன்னா மூணாம் இடம் வந்து இப்ப வந்து உங்களுக்கு குரு வரார். அப்ப மூணாம் இடம்ங்கிறது சுக்கிரனோட வீடு. சுக்கிரன் தான் கலைத்துறைக்கான கிரகம். அப்ப அங்கே குரு வந்தா என்ன ஆகும்? உங்கள் புதிய முயற்சிகள் கை கொடுக்கும், உங்கள் புதிய சிந்தனைகள் நடைமுறைப்படுத்தலாம். இப்ப நான் ஒரு கலை படைப்பு வச்சிருக்கேன், அல்லது என்கிட்ட ஒரு கதை இருக்குங்க, அந்த கதையை வந்து ஒரு படமா எடுக்கணும்னு நினைக்கிறோம், அல்லது ஒரு குறும்படமா எடுக்கணும், இல்ல ஒரு ஏதாவது ஒண்ணு ஒரு படைப்பை நான் வந்து வெளியிடணும்னு நினைச்சா அதை வெளியிடுறதுக்கு நீங்க இப்ப முயற்சி செய்யலாம். இப்ப ரெண்டு மூணு வருஷமாவே ஏதாவது ஒரு கதை வச்சிருக்கேன், ஒரு நல்ல ஃபினான்ஸ் கம்பெனி கிடைக்கல அல்லது ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கலன்னா இப்ப கிடைப்பாங்க. ஒரு டைரக்டர் ஏதாவது ஒரு பேனர்ல நம்ம படம் பண்ணலாம்னு நினைச்சா இப்ப வாய்ப்பு கிடைக்கும். ஒரு நடிகர் நம்ம கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னா இப்ப எடுக்கலாம், அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இப்ப யாராவது ஒருத்தர் ஒரு கொஞ்சம் ஃபண்டு நான் வச்சிருக்கேன், நல்ல ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு, நல்ல டீம் இருக்கு, இன்னும் ஃபண்டிங் பண்ண யாராவது ஒருத்தர் நமக்கு பார்ட்னரா கிடைச்சா பரவாயில்லைன்னா அதுக்கும் முயற்சி பண்ணா கிடைப்பாங்க. அப்போ இந்த வருஷத்தை பொறுத்தளவுல முயற்சி செய்தால் கலைத்துறைக்கு அருமையான வருஷமா இருக்கும். அப்ப முயற்சி அப்படிங்கிறது பெரிய அளவுல ட்ரை பண்ணிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. சின்னதா நீங்க முயற்சி பண்ணா போதும், லேசா அசைச்சிங்கன்னா போதும், நடந்துடும். அந்த மாதிரி ஒரு அருமையான வருஷமா இந்த வருஷமும் இருக்கும். குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த மாதிரி இந்த வருஷத்தை ரொம்ப சிறப்பா எல்லா விதத்திலையுமே நீங்க பயன்படுத்திக்கணும். நீங்க அறிவியல்ல இருங்க, விஞ்ஞானியா இருங்க, மாணவ மாணவரா இருங்க, அல்லது விளையாட்டு வீரர் வீராங்கனையா இருங்க, எதுல வேணாலும் இருங்க, இல்ல நான் ஏதாவது ஒரு துறை சொல்லாம இருந்தாலும் சரி, ஐந்து வயதுல இருந்து ஐம்பது வயது வரைக்கும் நீங்க எதுல இருந்தாலும் சரி, அவரவர்களின் தேவைக்கேற்ப, அவரவர்களின் ஆசைக்கு ஏற்ப, அவரவர்கள் விரும்பியது கிடைக்கும் ஆண்டாக இருக்கும். மீன ராசிக்கு சரியாக செயல்பட்டீங்கன்னா லைஃப் செட்டில் ஆகக்கூடிய ஒரு உன்னதமான ஆண்டாக குரோதி வருடம் இருக்கும். ஏழரை சனியின் தாக்கம் கொஞ்சம் கூட தெரியாத வருஷமா இந்த வருஷம் உங்களுக்கு போகும். ரொம்ப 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 அருமையா இருக்கும். நூத்துக்கு நூறு பர்சன்ட் மார்க் கூட போடலாம். அந்த மாதிரி நல்ல பலன்கள் ஏராளமாக கிடைக்கும். திட்டமிடுவதும் செயல்படுத்துவதும் முயற்சி செய்வதும் உங்கள் கையில் இருக்கு. கிரக அமைப்புகள் சாதகமாகவே இருக்கு. பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்திற்கு, ஒரு உன்னதமான இடத்திற்கு வருவதற்கு எல்லா விதமான கிரக அமைப்பும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கு. இந்த வருஷத்துல நூறு பர்சன்ட் நீங்க நினைக்கிறதும் நீங்க திட்டமிடுறதும் நடக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் அப்படின்னா, மீன ராசியில ராகு இருக்கிறார், சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறார். சுக்கிரனின் அதிபதி மகாலட்சுமி. அதே மாதிரி ராசியில் ராகு இருந்தா தலைமேல் இருக்கக்கூடிய பாம்புன்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லுவோம். தலையின் மேல பாம்பு இருக்கிற மாதிரி. இந்த வருஷம் பூராமே ராகு உங்க ராசியிலே இருப்பார். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, பொதுவாக ராசியில் ராகு இருந்தாலோ லக்னத்தில் ராகு இருந்தாலோ ஆயுஷ் ஹோமம் பண்ணணும். ராகு கேதுவிற்கு சர்ப்பசாந்தி பரிகாரம் செய்யணும். இதை எங்க செய்யணுங்கிறது தாங்க முக்கியம். எல்லாரும் சொல்லியிருப்பாங்க மீன ராசிக்கு ஆயுஷ் ஹோமம் பண்ணணும், சர்ப்பசாந்தி பண்ணணும். ஆனா குரு சுக்கிரன் வீட்டுல இருக்கிறதுனால சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமியின் ஆலயத்துல ஆயுஷ் ஹோமமும் சர்ப்பசாந்தியும் சேர்த்தே பண்ணிக்கிங்க. தனித்தனியா பண்ணாம ஒன்னா ஒரே ஹோமமா பண்ணிக்கிங்க. என்னைக்கு பண்ணணும் அப்படின்னா, கோவில்ல ஃப்ரீயா இருக்கிற அன்னைக்கு பண்ணக்கூடாது, நீங்க ஃப்ரீயா இருக்கிற அன்னைக்கு செய்யக்கூடாது. உங்க ஜாதகத்துல நல்ல நட்சத்திரம், அதாவது தாரபலம், சந்திர பலம், யோகம், திதி, கர்ணம், இது எல்லாமே சிறப்பாக இருக்கிற நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாள்ல செஞ்சீங்கன்னா இந்த ஹோமம் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை தரும், பெரிய அதிர்ஷ்டத்தை தரும். இந்த ஹோமம் தான் உங்க வாழ்க்கையில இந்த வருஷத்துல மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்துக்கு உங்களை கொண்டுட்டு போகும். ஒருவரோட வாழ்க்கையில அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது, ஏற்ற இறக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது ராகுவும் கேதுவும். அப்படிப்பட்ட ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷத்தை நீக்கக்கூடிய இந்த ஆயுஷ் ஹோமமும் சர்ப்பசாந்தியும் உங்க வாழ்க்கைய அப்படியே திருப்பி போட்டுடும். போன வருஷம் எனக்கு நல்லாவே இல்லைன்னு சொல்றவங்க யாரா இருந்தாலும் முதல்ல நீங்க செய்ய வேண்டியது இந்த ஹோமம். இதை பண்ணிடுங்க. இந்த வருஷம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நடக்கும். இந்த ஹோமம் முடிச்சுட்டு லக்ஷ்மி கிட்ட என்ன வேணும்னு கேட்டுவாங்க, உங்களுக்கு அது அப்படியே நடக்கும்.
உங்களுக்கு இந்த ஹோமம் சம்பந்தமா எந்த நாள்ல செய்யணும் அப்படிங்கிற சந்தேகத்துக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க கரெக்டான நாளை தெரிஞ்சுக்கிங்க. அந்த நாள்ல செஞ்சு இந்த ஹோமத்தோட பலனை முழுமையாக நீங்க ஆக்டிவேட் பண்ணிடுங்க. அதுதான் முக்கியம். ஏன்னா செலவு பண்ணி ஹோமம் பண்றது முக்கியம் இல்லை, அந்த ஹோமத்தினால் முழுமையான பலன் கிடைக்கணும். அது உறுதியாக கிடைக்கும். கண்டிப்பாக தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு நிச்சயமாக அந்த அமைப்பை ஏற்படுத்தி தருவார். உங்க முயற்சியை கண்டிப்பாக வெற்றியாக்குவார். இன்னொரு சிறந்த வீடியோவில் மீண்டும் நம்ம சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.